அன்பின் முத்தங்கள் கவிதை நூல் மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க மண்டபத்தில் வெளியிடப்பட்டது. வி. மைக்கேல் கொலின் எழுதிய அன்பின் முத்தங்கள் எனும் கவிதை நூலின் வெளியீட்டு நிகழ்வு 19-1-2025 அன்று மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவரும் சைவ புரவலருமான வீணா ரஞ்சிதமூர்த்தியின் தலைமையில் நடைபெற்றது. மகுடம் கலை இலக்கிய வட்டம் மற்றும் கனடா தாய்வீடு இதழ் ஆகியவற்றின் அனுசரணையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முதன்மை அதிதியாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவும், சிறப்பு விருந்தினர்களாக கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் வான கனகசிங்கம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஆகியோரும், கௌரவ விருந்தினர்களாக முன்னாள் மாவட்ட செயலாளர் கலாமதி பத்மராஜா மற்றும் உதவி மாவட்ட செயலாளர் பிரணவன் ஆகியோரும், விசேட விருந்தினர்களாக கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் இரா. நெடுஞ்செழியனும், அழைப்பு விருந்தினராக எழுத்தாளரும் ஆய்வாளருமான திருமலை நவம் உட்பட தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள், இலக்கியவாதிகள், கலைஞர்கள், நலன் விரும்பிகள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விற்கான வரவேற்புரையை தமிழ்ச்சங்க துணைச் செயலாளர் ரா. பிரதிஷ்காந்தும், தலைமையுரையை சைவ புரவலர் ரஞ்சிதமூர்த்தியும், நூல் வெளியீட்டுரையை தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் சட்டத்தரணி மூனா கணேசராஜாவும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து கவிதை நூலானது முதன்மை விருந்தினர் மற்றும் தமிழ்ச்சங்க தலைவர் ஆகியோரால் வெளியிடப்பட்டு நூலின் நயவுரை சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கைகள் நிறுவக சிரேஷ்ட விரிவுரையாளர் கானா மோகனதாசனினால் ஆற்றப்பட்டது. சிறப்பு பிரதிகள் உதவும் கரங்கள் அமைப்பின் தலைவர் சானா ஜெயராஜா, உதவும் கரங்கள் அமைப்பின் பொருளாளர் வைத்தியர் கே. கிரிசுதன், அம்கோர் நிறுவன நிறைவேற்று பணிப்பாளர் பானா முரளிதரன் மற்றும் ஓய்வு நிலை ஆசிரியர் வசந்தி ஆண்டனி ஆகியோருக்கும் முதன்மை விருந்தினரால் வழங்கி வைக்கப்பட்டதுடன் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விசேட பிரதிகளும் வழங்கப்பட்டன. இதன்போது அழைப்பு விருந்தினர், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் முதன்மை விருந்தினர்களின் உரை மற்றும் நூலாசிரியரின் ஏற்புரை என்பனவும் இடம்பெற்றதுடன் இச்சந்தர்ப்பத்தில் நூலாசிரியரினாலும் தமிழ்ச்சங்க பிரதிநிதிகளாலும் முதன்மை விருந்தினரான பிரதி அமைச்சர் கௌரவிக்கப்பட்டார். இது மைக்கேல் கொலின் வெளியிடும் 8வது நூல் என்பதும், இதற்கு முன்னர் வெளியிடப்பட்ட நூல்கள் கிழக்கு மாகாண சாகித்ய விருது உட்பட பல்வேறு விருதுகள் பெற்றுள்ளமையும் இந்நிகழ்வுக்கான ஊடக அனுசரணையை மதகூடகம் வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எங்களை பொறுத்தவரையிலே இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் மனிதனை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டிய ஒரு விடயம். ஆகவே இலக்கியவாதிகள் சமூகத்திலிருந்து இன்னும் எழ வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்கின்றது. ஒரு சமூக மாற்றத்தின் ஒரு பிரதானமான பங்கினை இலக்கியவாதிகள் வகிக்கின்றார்கள். எந்த ஒரு சமூகத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், எந்த ஒரு சமூக மாற்றத்தை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், பிரதானமான ஒரு சில இலக்கியவாதிகள் இருப்பார்கள். இலக்கியவாதிகள் இல்லாமல் சமூக மாற்றம் இடம்பெற முடியாது. எழுத்துக்கள் மூலமாகத்தான் கடத்தப்படும். அதாவது ஒரு மொழியை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அது ஊடகம். சிந்திப்பதற்கும் சிந்தனைகளை ஏனையவர்களுக்கு எடுத்து கூறுவதற்கும் ஏனையவருடன் பரிமாறிக்கொள்வதற்கு பாவிக்கப்படும் ஒரு ஊடகம். இந்த ஊடகம் எழுத்துக்கள் மூலமாக கடத்தப்படுகிறது. இந்த கவிதை தொகுப்பை நாங்கள் வாசித்துக் கொண்டு போகும் பொழுது இதற்கான மூல காரணியை கண்டறிந்து இதற்கான நிரந்தர தீர்வை நாங்கள் பெற்றுத் தருவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.